இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கான திதி என்னன்னு கேட்டிங்கன்னா திருதியை திதி. இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னா ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் 9:15 to 10:15. Gowri நல்ல நேரம் அப்படிங்கிறது 12:15லேருந்து 1:15 வரையிலும். மாலையில் நல்ல நேரம் 4:45 to 5:45. இரவில் 6:30லேருந்து 7:30 வரையிலும் நல்ல நேரம். இன்றைக்கோட ராகு காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:30 to 12. குளிகை என்னன்னு கேட்டிங்கன்னா 7:30லேருந்து 9 மணி வரையிலும் இருக்குது. யமகண்டம் 3லேருந்து 4:30 வரலையும் இருக்குது. இன்றைக்கி எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் கேட்டிங்கன்னா பூரம். இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டால் வெல்லம். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் கவனம், மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் நட்பு, சிம்மம் சோர்வு, கன்னி விருத்தி, துலாம் களிப்பு, விருச்சகம் தொல்லை, தனுஷு முயற்சி, மகரம் பயம், கும்பம் பரிசு, மீனம் விவேகம்.